வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ஜென்மசனி என்ன பண்ணும், ஜென்மச்சனியில் என்னெல்லாம் கஷ்டப்படுவோம், அந்த ஜென்மச்சனியில் கஷ்டப்படாத ஜாதகங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஏழு டு எட்டு சீக்ரெட்ஸை, ஜோதிட ரீதியான ஏழு டு எட்டு சீக்ரெட்ஸை, ஜென்மசனி சம்மந்தப்பட்ட சீக்ரெட்ஸை நான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ரிவீல் பண்ண போகிறேன், சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஜென்மசனி அப்படிங்கிறது நம்மளோட ராசிக்கு பன்னெண்டாம் வீடு, ஒன்றாம் வீடு, ரெண்டாம் வீடு, இந்த வீடுகளை சனி கிராஸ் பண்ணும் பொழுது ஏழரை சனின்னு சொல்கிறோம். அந்த பர்டிகுலர் டைம் பீரியடில் மிட் ஏரியான்னு சொல்லக்கூடிய நடுப்பகுதின்னு சொல்லக்கூடிய ராசியை சனி பீடிக்கும் பொழுது, குறிப்பாக ஜென்ம நட்சத்திரத்தை சனி பீடிக்கும் பொழுது, ஜென்ம நட்சத்திரத்தை சனி கிராஸ் பண்ணும் பொழுது கண்டிப்பாக நமக்கு கெடுதல் நடக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. நம்மளோட தசாபுத்திகளும் நம்மளோட யோகங்களும் செயலற்று போகும், ஜாதகமும் செயலற்று போகும் அப்படிங்கிறதான் உண்மை. இதுதான் ஜென்மசனி. ஆனால் ஒரு சிலர் மட்டும் சொல்கிறாங்க, என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணேன், என் பையனுக்கு கல்யாணம் பண்ணேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடச்சிது, வீடு கட்டினேன், கார் வாங்கினேன், அப்படி இப்படின்னு எக்கச்சக்க நன்மைகள் அந்த ஜென்மச்சனியில் நான் அனுபவித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் எப்படி நடக்குது? தசாபுத்தி ஒரு பக்கம் நீங்கள் வைங்க, அதை தாண்டி இந்த ஜென்மச்சனியோட சீக்ரெட் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். ஆக்சுவலாக உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் சனி நீச்சமாக இருந்தால், மேஷத்தில் நீச்சமாக இருந்தால், நீங்கள் என்ன லக்னமாக இருந்தாலும் சரி, பிறப்பு ஜாதகத்தில் சனி நீச்சமாக இருந்தால் ஜென்மசனி உங்களுக்கு பெருமளவு துன்பத்தை தராது. இது முதல் விதி. அதாவது உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ வேறு தசாபுத்திகள் என்ன மாதிரியான தசாபுத்திகள் நடந்தாலும் சரி, உங்களுக்கு ஜென்மசனி நீங்கள் அந்த ரெண்டரை வருஷம், குறிப்பாக அந்த ஜென்ம நட்சத்திரத்தை சனி கடக்கக்கூடிய ஒரு ஆறு டு எட்டு மாதம் உங்களுக்கு பெரிய பிரச்சனை வரவே வராது. சனி நீச்சமாக இருக்கும் பொழுது, ஜென்ம ஜாதகத்தில் சனி நீச்சமாக இருக்கும் பொழுது, மேஷத்தில் இருக்கும் பொழுது, அதே மேஷத்தில் இருக்கக்கூடிய சனி நீச்சம் பெற்று வக்ரம் பெற்றிருந்தால் அப்படியே ஆப்போசிட்டு, உச்சத்துக்குண்டான கெடுதல்களை கொடுப்பார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சனி நீச்சமாக மட்டும் இருக்கணும், வக்ரம் பெறக்கூடாது. ஏன் அப்படின்னா அதுக்கான காரணத்தையும் சொல்கிறேன். சனி பிறப்பு ஜாதகத்திலே நீச்சமாக இருக்கும் பொழுது சனியோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, சோம்பேறித்தனம், அசிங்கம், அவமானம், நிறைய இந்த சனியோட ஆகாத காரகத்துவங்கள் எதுவுமே உங்களுக்கு அந்த ஜென்மச்சனியில் கிட்ட நெருங்காது. அப்படியே கிட்ட நெருங்கினாலுமே கூட சும்மா லைட்டாக ஒரு பத்து டு இருபது பர்சன்டேஜ் பாதிச்சுட்டு போயிடும். எண்பது பர்சன்டேஜ் நன்மைகளை மட்டும் கொடுக்கும் ஜனன ஜாதகத்தில் சனி நீச்சமாக இருக்கும் பொழுது மட்டும். அடுத்தது பிறப்பு ஜாதகத்தில் உங்களுக்கு சனி மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த வீடுகளுக்குள்ளே இருந்தால் நல்லா நோட் பண்ணுங்கள். மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த வீடுகளுக்குள்ளே இருந்தால், அல்லது ஆறில் சனி பன்னெண்டில் செவ்வாய், பன்னெண்டில் செவ்வாய் பன்னெண்டில் செவ்வாய் ஆறில் சனி, இந்த மாதிரி இன்டர்சேஞ்ச் ஆகியிருந்தாலும் சரி, ஆறு பன்னெண்டு அச்சில் சனி செவ்வாய் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஜென்மசனி பாதிக்காது. அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்கக்கூடிய சனி பேசிக்காக ஸ்தான பலம் பெறும். அந்த வீட்டை தன்னோட கையில் எடுத்து மூன்றாம் வீடு, ஆறாம் வீடு, பத்தாம் வீடு, பதினோராம் வீடு இந்த உபஜயஸ்தானங்களில் சனி மிகப்பெரிய வலிமையில் இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால ஜென்மச்சனியில் இந்த வீடுகளில் பிறப்பு ஜாதகங்களில் உங்களுக்கு சனி இருந்தால் பெருமளவு துன்பம் வராது. இதில் இருக்கக்கூடிய இன்னொரு சீக்ரெட்டையும் நான் சொல்கிறேன். சப்போஸ் சனி தசையை நடந்துட்டு இருந்தால் கூட உங்களுக்கு இந்த மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்கக்கூடிய சனி பேசிக்காக உங்களுக்கு நாற்பது டு ஐம்பது சதவீதம் நன்மைகளை கொடுத்துட்ருக்கோம். இதுதான் இதில் இருக்கக்கூடிய சீக்ரெட். இன்னொன்று, ஆறு பன்னெண்டு அச்சில் சனி செவ்வாய் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறு பன்னெண்டு அச்சில் இருக்கக்கூடிய சனி செவ்வாய் ரொம்ப பவர்ஃபுல். எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எதிரிகள் துவம்சம் பண்ணக்கூடிய ஒரு போல்ட்டான ஒரு மனப்பக்குவத்தை எப்பொழுதுமே அந்த ஜாதகருக்கு கொடுத்துருக்கோம். அவர் ஒரு போல்ட்டான ஆளாக இருப்பார். அதனால் அந்த ஜென்மசனி பாதிக்காது. அடுத்தது அடுத்து என்னென்ன காம்பினேஷனில் அப்படின்னு பார்ப்போம். குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரன் தனித்த புதனோட தொடர்பில் ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு சனி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஜென்மசனி பாதிக்காது, கஷ்டத்தை தராது, பெருமளவு துன்பத்தை தராது. அடுத்தது சனி தசை உங்களுக்கு ஜென்மசனி நடக்கும் பொழுது இல்லை, சனி புத்தி உங்களுக்கு ஜென்மசனி நடக்கும் பொழுது இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஜென்மசனி பெருமளவு துன்பத்தை தராது, பாதிப்புகளை தராது. சரி, இப்போது இந்த குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரன் தனித்த புதனோட தொடர்பில் இருந்தால் பாதிப்புகளை தராது அப்படிங்கிறத ஏன் நான் சொல்கிறேன்? இது நிறைய வீடியோக்கெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் நான் உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறேன். இந்த தொடர்பில் சனி இருக்கும் பொழுது தன்னோட சுய இயல்புன்னு சொல்லக்கூடிய கெட்ட காரகத்துவங்களை, கெட்ட விஷயங்களை அந்த ஜாதகருக்கு தர முடியாது. ஸோ அப்படி ஒரு நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய சனி ஜென்மசனி வந்தால் மட்டும் கெடுதலை கொடுத்துருவாரா? கிடையாது. ஜென்மச்சனிக்கான முக்கியமான ஒரு சீக்ரெட்டே என்னென்னா, ஜனன ஜாதகத்தில் சனியோட வலிமைக்கேற்ப தான் ஜென்மசனி வேலை செய்யும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை, மறைமுக உண்மை. இது யாரும் இது வரைக்கும் சொன்னது கிடையாது. அனுபவபூர்வமாக ஆராய்ச்சியில் நான் சொல்கிறேன். ஸோ ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு சனி எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்கோ, கெடுதல் தரக்கூடிய நிலைமையில இருக்கோ, அந்த அளவுக்கு நீங்கள் ஜென்மச்சனியில் கஷ்டப்படுவீங்க. சப்போஸ் ஜனன ஜாதகத்தில் சனி நல்ல நிலைமையில இருக்கார், யோகத்தை தரக்கூடிய நிலைமையில இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஜென்மச்சனியில் கஷ்டப்பட மாட்டீங்க. இதுதான் ஒரு மிகப்பெரிய சீக்ரெட். அடுத்தது, சனி கேதுவோட தொடர்பில் பிறப்பு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு ஜென்மசனி கஷ்டப்படுத்தாது, துன்பத்தை தராது, மற்றவங்ககிட்ட போய் கையேந்தக்கூடிய சுச்சுவேஷனை வாழ்க்கையில் கொடுக்கவே கொடுக்காது. சனி கேதுவோட தொடர்பில் இருக்கும் பொழுது சூட்சம வலுவில் இருக்கும். ஒரு கேதுவோட ஒரு நல்ல குணங்களை சனி எடுத்து தன்னோட கெட்ட குணங்களை கேதுக்கிட்ட டிரான்ஸ்மிட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த சனிக்கேது தொடர்பு உங்களுக்கு இருக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு ஜென்மசனி பாதிக்காது. ஆனால் இதில் இன்னொரு விதி விலக்கு இருக்குது, அதையும் நான் சொல்லிடுறேன். என்னென்னா, உங்களுக்கு சனிக்கேது தொடர்பு வந்து ஜென்மசனி நடக்கும்பொழுது கேது தசை நடக்கக்கூடாது. சனி தசை நடக்கலாம் அல்லது வேறு தசாபுத்திகள் நடக்கலாம், ஆனால் கேது தசை நடக்கக்கூடாது. அடுத்தது இப்போ நான் சொன்னேன்ல, இந்த விஷயங்களை தாண்டி ஜென்மசனி எப்படி இருந்தால் பாதிக்கும் அதிகமாக அப்படிங்கிறது இன்னொரு ஒரு ஃப்ளோவாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சனி செவ்வாவோட தொடர்பில் நேரடியாக ஆறு பன்னெண்டு லட்சம் தவிர மற்ற வீடுகளில் இருக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். சனி தனித்து ஆட்சி உச்சம் பெற்றிருக்கும் பொழுது கண்டிப்பாக பாதிக்கும். சனி தனித்து ஆட்சி உச்சம் பெற்று வக்ரம் பெறாமல் இருக்கும் பொழுது கண்டிப்பாக பாதிக்கும். நீச்சம் பெற்ற சனி நன்மைகளை தரும், நீச்ச வக்ரம் பெற்ற சனி கெடுதல்களை தரும். அடுத்தது லக்னத்தோட கேந்திர வீடுகளில் சனி இருக்கும் பொழுது, அதாவது பத்தாம் வீட்டை விட்டுருங்க, லக்னத்துலேயும் நாலாம் வீட்லையும் ஏழாம் வீட்லேயும் சனி இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஜென்மசனி உங்களை பாதிக்கும். ஏழில் சனி திக்பலமாக இருந்தாலுமே கூட, உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சனி ஏழில் திக்பலமாக இருந்தாலுமே கூட தனிச்சு திக்பலமாக இருக்கக்கூடாது. நீச்சம் பெற்று திக்பலமாக இருக்கலாம், அல்லது நான் சொன்ன சுபர்களோட தொடர்பில் திக்பலமாக இருக்கலாம், தனிச்சு திக்பலமாக இருக்கக்கூடாது. அடுத்தது சனி திசை நடக்குது, நான் சொன்ன காம்பினேஷனில் உங்களுக்கு சனி திசை நடக்குது, கெடுதல் தரக்கூடிய காம்பினேஷனில் சனி திசை நடக்குதுன்னா கண்டிப்பாக உங்களை ஜென்மசனி பாதிக்கும். ஸோ ஜென்மச்சனியில் கஷ்டப்படக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கும், கஷ்டப்படாமல் இருக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். உங்களுக்கு இன்னும் கிளாரிட்டி வேணும் அப்படின்னா உங்களோட பிறப்பு ஜாதகத்தை என்கிட்ட ஒரு கன்சல்டேஷன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். என்கிட்ட தான் நீங்கள் எடுக்கணும் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச பிரபலம் வாய்ந்த எந்த ஜோதிடத்தை எடுத்தாலுமே கூட கண்டிப்பாக உங்களுக்கான சொல்யூஷனை அவங்க கொடுப்பாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned, thank you, bye. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you.